சண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ தான் இது. இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா டிஃபனுக்கு நான் ஓட்டடை தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு குருமா வந்து ரெடி பண்ணியிருந்தேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா முட்டையும் வேக வச்சுட்டேன். எப்போவுமே ஓட்டடைனாலே முட்டைக்கறி தான் செய்வோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ முட்டைக்கறிலாம் அதிகமாக செய்யறதில்ல. ஸோ அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா மாமியாரும் வீட்டில் இல்லை, ஒரு கல்யாணத்துக்கு வந்து ஊருக்கு போயிருக்காங்க. அதனால் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் மட்டும்தான். அதனால் காலையில் குருமா செஞ்சேன்னா அதே வந்து மதியம் வந்து சோறுக்கும் சேர்த்து சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு தான் டூ இன் ஒன்னாக வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமனாலே அது என்னமோ தெரில, கொஞ்சோண்டு சோம்பேறித்தனம் வந்து தானாக வந்து எட்டி பார்க்குது. இனிமேல் வந்து வாரத்தில் ஒரு நாள் லாங் வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் வீடியோவை இந்த வாரம் சண்டே அன்றைக்கி காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் என்னெல்லாம் செஞ்சேனோ அதை வந்து ஒரு லாங் வீடியோவாக போட்டிருக்கேன். சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா யாருக்காவது பார்க்கணுன்னு விருப்பம் இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் டைம் இருந்துச்சுன்னா அந்த லாங் வீடியோவை வந்து நான் கீழே வந்து டேக் பண்ணுறேன், பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.